எனக்கு அரவிந்துக்கும் உங்களுக்கும் எப்படி ரிலேஷன்ஷிப் தெரியல. I don't want to get into those controversies, but is
He was my prosecutor. You know that?
I know, I know, I know, I know, I know.
Ah.
அவர் வந்து சங்கர், நீங்க தான், நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
She my brother-in-law to give false evidence.
I know. Sasikanth சார்லாம் எனக்கு அவ்வளவு நல்லா தெரியும். I know him very well.
எப்படி மேடம் நான் forgive பண்ணுவேன்?
இல்ல, அவர் வந்து நீங்க நினைக்க, நீங்களாம் சங்கர், உங்களை மாதிரி ஆளுங்களாம் சொசைட்டிக்கு வேணும். பிளாக் அண்ட் ஒயிட்டா பேசுறவங்க. உண்மைனா உண்மை, தப்புனா தப்பு. நீ தப்பு பண்றியா, நீ யாரா இருந்தாலும் நீ தப்பு தான்.
இவரு வந்து
அவர் is too poisonous, is too poisonous Shankar, is too poisonous Shankar.
நான் மன்னிச்சிருவேனா?
மட்டும் எழுதுறீங்க. அனிதான்னு ஒரு ஏடிஎஸ்பி கல, அதாவது உண்மையாவே வேலுமணிக்கு எல்லாம் அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அது தெரியுமா தெரியாதா?
I show.
Yes, definitely. என்ன உங்களுக்கு தெரியாதுன்றீங்க? நீங்க கேளுங்க உங்க சோர்ஸ். அனிதா நீங்கன்னா பிரிச்சு எடுத்துருவாங்க. வந்து அனிதான்னு ஒரு ஏடிஎஸ்பி தான். வெஸ்ட் ஜோன்ல நீங்க யாருக்கு வேணா போன் பண்ணி கேளுங்க, அனிதா ஏடிஎஸ்பி. இதுக்கு மேல நான் வேற எந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணாலும் நான் கொடுக்குறேன். பட் நான் நீங்களே கலெக்ட் பண்றதுனால பண்ணுங்க. She handled Velumani's money. She வந்து she was close with him. அதெல்லாம் நீங்க ஒண்ணுமே விட்டுறீங்க.
செய்.
கண்டிப்பா செய்யணும் சங்கர். இன்னொரு விஜிலன்ஸ் ஏடிஎஸ்பியும் இருக்காரு, சீனிவாச பெருமாளும் அங்கதான் இருக்காரு, ஸ்டாஃப்ல தான் இருக்காரு. அது வந்து இப்போ நீங்க கிளியரா கொஞ்சம் பாருங்களேன். ஒரு ஏடிஎஸ்பி இருக்காரு, அவரை பத்தி.
அந்த சீனிவாச பெருமாளை பத்தி சொல்லுங்க.
சீனிவாச பெருமாள் வந்து கொஞ்சம் வந்து எப்படின்னா சொல்லிப்பாரு, ஓபிஎஸ் தேனியில இருந்தாரு, ஓபிஎஸ் ஆளுன்னு சொல்லுவாரு. பட் எனக்கு தெரிஞ்சு இல்ல, சும்மா சொல்லிப்பாரு. அவருக்கும் நார்மல் எங்க பேட்ச் தான், எங்க பேட்ச் தான்.
எந்த பேட்ச் மேம் அவரு?
எங்க நானே ஒன்னே ஒண்ணு கேட்டுமா சங்கர், நான்
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில்.